இது நாங்கள் வந்து தமிழ்நாடு திட்டக்குழுவில் வந்து முதல் முறையாக நாங்கள் வந்து நிதிநிலை அறிக்கை கொடுக்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நாங்கள் வந்து economic survey of Tamil Nadu release பண்ணோம். அதில் க்ரோத் ரேட் ப்ரொஜெக்ஷன் பண்ணியிருந்தோம். அது எட்டு பர்சன்ட் மேலே போகணும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி மெட்ராஸ் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸில் ரங்கராஜன் சார் ஒரு பேப்பரில் வந்து அவரோட ஒர்க் ஷீட் பிளானில் தமிழ்நாடு இதே க்ரோத் ரேட் அட்டைன் பண்ணிச்சுன்னா இந்த வருஷத்துக்கு ஒம்பது புள்ளி ரெண்டு விழுக்காடு வரும்னாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு ப்ரொஜெக்ஷன்ஸையும் தாண்டி க்ரோத் ரேட் வந்து நைன் பாயிண்ட் சிக்ஸ் நைன் பர்சன்ட்டில் இருக்குது. எப்போ இருக்குன்னா உலகத்தில் எல்லாமே ரிசெஷனில் இருக்குது. இந்திய பொருளாதாரத்தில் டாலருக்கு இந்தியாவோட வணிகத்துக்கான ரூபாய் வந்து வீழ்ச்சி அடையுது. மற்ற மாநிலத்துகளை வந்து நிதி பற்றாக்குறை வைத்துக்கொண்டு எப்படி வந்து திட்ட நலத்திட்டங்களை கொடுக்கறது என்ற குரல் எழுப்பப்படுகிற சூழலில் நம்ம வந்து தமிழ்நாடு இந்த வளர்ச்சி எட்டியிருக்கோம். அந்த வெப்சைட்டில் என்னென்னா குஜராத் டேட்டா காணோம், உத்தரப்பிரதேஷ் டேட்டாவை காணோம், மத்திய பிரதேஷ் டேட்டாவை காணோம். ஆனால் தமிழ்நாடோட டேட்டா வந்து டாக்குமெண்டடாக வந்து ஒன்றிய அரசு வந்து மாநில பட்டியலையே அதிகமான வளர்ச்சி வந்து தமிழ்நாடு எட்டிருக்குது. இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா திராவிட மாடல் அரசு தமிழ்நாட்டு முதல்வரோட நிதி மேலாண்மை ஒன்று, நிதி வருவாய் ஈட்டுறது ரெண்டு, மக்களுக்கு திட்டங்களை வகுத்து கொடுக்கறது, அதே மாதிரி கட்டுமானங்களை உயர்த்துவது, மூணு முக்கிய துறை, அதாவது சேவைத்துறை, அதாவது மேனுஃபேக்சரிங் செக்டர், உற்பத்தி துறை, அதுக்கப்புறம் விவசாயத்துறை. இந்த மூணு செக்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் செக்டரில் நல்ல வளர்ச்சி அடைஞ்சிருக்கும், மேனுஃபேக்சரிங் செக்டார் கோர் செக்டர்லேயும் நம்ம வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம். இன்னொன்று முக்கியம் என்னென்னா, நீங்கள் வந்து திட்டங்கள், அதாவது தமிழ்நாட்டு முதல்வர் புதுமை பெண் திட்டம், தமிழ் புதுமை திட்டம், மு முத்தமிழின் கலைஞரில் உரிமைத்தொகை அப்படிலாம் கொடுக்குறோம்ல. என்ன ஆகுதுன்னா ஒரு மைக்ரோ எக்கானமி, ஒரு இரநூறு பேர் உள்ள ஒரு கிராமங்களில் ஒரு ஆயிரம் பேருக்கு கிட்டத்தட்ட மகளிர் உரிமை தொகை, ரெண்டாயிரம் பேர் இருக்க கிராமத்தில் ஆயிரம் பேருக்கு மகளிர் உரிமை கிடைக்கும் போது அவங்க செலவினைகள் இருக்குது பார்த்தீங்களா, சர்க்குலேஷன், அந்த சர்க்குலேஷன் ஒரு அடிப்படை. ஸோ திட்டங்கள் மூலம், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மூலம், வருவாய் ஈட்டுறது மூலம் ஒரு திறன்மிக்க நிதி மேலாண்மையோட விஷயந்தான் பார்க்குறோம். இது வந்து தமிழ்நாடு ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் வந்து eight point five nine reach பண்ணியிருக்காங்க. இந்த கடந்த பத்து வருஷத்தில் ஹையஸ்ட்டு க்ரோத் ரேட் இந்த நைன் பாயிண்ட் சிக்ஸ் நைன் வந்து இந்த ஆண்டு தான். அது அப்படியே சஸ்டெயினாக பண்ணியிருக்கோம். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றில் கோவிட் வந்திருக்கு, அதுக்கப்புறம் திராவிட மாடல் ஆட்சி தமிழ்நாட்டு முதல்வர் வந்திருக்காங்க. அப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டில் ஏழு புள்ளி எட்டு, அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு எட்டு புள்ளி ஒன்று, அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு எட்டு புள்ளி ரெண்டு மூணு, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு ஒரு jump nine point six nine. இந்த டேட்டா எல்லாமே ஒன்றிய அரசோட புள்ளியியல் துறையோட டேட்டா தான் நான் இப்போ நான் கொடுக்குறது. அப்போ ப்ரொ ப்ரொஜெக்ட் ப்ரொஜெக்ஷன் வந்து மட்டும் இல்லை, உண்மையான ரேட்ஸையும் நான் வந்து கொடுத்துருக்கோம். நம்ம தமிழ்நாட்டு முதல்வர் ட்ரில்லியன் டாலர் எக்கானமி சொல்லும் போது சில பேர் வேணுட்டே எதிர்கட்சியினர் பொருளாதாரத்தை பற்றி அடிப்படை கூட தெரியாதவங்க வந்து ட்ரில்லியன் டாலர் எக்கானமி எப்படி ரீச் பண்ணுவீங்க அதெல்லாம் சொல்ல சொல்கிறாங்க. இப்போ இந்த க்ரோத் ரேட் நாங்கள் இதே சஸ்டெயின் பண்ணோன்னா தமிழ்நாட்டு முதல்வரோட குறிக்கோள், அதாவது டூ தௌசண்ட் தேர்ட்டியில் ட்ரில்லியன் ட்ரில்லியன் டாலர் எக்கானமியை ரீச் பண்ணுறதுக்கான ப்ரொஜெக்ஷனில் நம்ம செயல்பட்டுருக்கோம்.
நம்ம பொருளாதார அறிக்கையை நம்ம வெளியிட்டிருந்தப்பவே சொல்லியிருந்தோம், தமிழ்நாட்டில் தான் அதிகமான பெண்கள் வேலைக்கு போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அனைத்து நகரங்கள்லேயும் பரவலாக்கப்பட்ட வளர்ச்சி, இதையெல்லாம் செயல்படுத்தி எப்படி நம்ம செயல்படுத்தணும், அதன் மூலமாக இந்த வெற்றி எப்படி கிடைச்சிருக்கு சார்?
இல்லை, தமிழ்நாட்டோட பேரறிஞர் அண்ணாவோட பணத்தோட்டம் நீங்கள் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். முத்தமிழறிஞர் கலைஞரோட நிதி மேலாண்மை, இப்போ தமிழ்நாட்டு முதல்வருக்குன்னு ஒரு தனி ஸ்டைல். அது என்னென்னா, நிதி பற்றாக்குறை இருக்க சூழலில் முழுக்க முழுக்க மாநிலங்களுக்கு எந்த வகையான நிதி ஆதாரங்களை சப்போர்ட் செய்யாத ஒரு ஒன்றிய அரசு. இந்த சூழலில் தான் தமிழ்நாட்டு முதல்வர் வந்து இந்த நிதி மேலாண்மையில் இந்த க்ரோத் பர்சன்டேஜ் காமிச்சிருக்கார். இது வந்து ஒரு ஃபெனாமினலான விஷயம் நான் பார்க்குறேன் நான். ஏன்னா சென்ட்ரல் ஸ்பான்சர்ட் ஸ்கீமில் வந்து ஒன்றிய அரசு கொடுக்குற வந்து பர்சன்டேஜை வந்து நாளுக்கு நாள் கம்மியாயிட்டே வருது. சென்ட்ரல் ஸ்பான்சர் ஸ்கீமில் சிக்ஸ்டி பர்சன்ட் ஒன்றிய அரசு, ஃபார்ட்டி பர்சன்ட் மாநில அரசுனா நம்மளோட ஊரக ஊரக வளர்ச்சியில் இருக்க வீட்டு வசதி, வீடு கட்டும் பணிகளாக இருக்கட்டும், நகர்ப்புற வாழ்விட குடியிருப்புகளாக இருக்கட்டும், கனவு இல்லங்களாக, கிராமப்புறத்தில் கனவு இல்லங்கள், முத்தமிழன் கலைஞர் பேரில் கனவு இல்லங்களாக இருக்கட்டும், அப்படியே பர்சன்டேஜ் வந்து உல்டாயிடுச்சு. மாநில அரசு seventy percent, union government thirty percent ஆகிடுச்சு. இப்போ நகர்ப்புற வாழ்வு குடியிருப்பில் பார்த்தீங்கன்னா பதினெட்டு லட்ச ரூபாய் ஒரு குடியிருப்பு யூனிட் இருந்ததுன்னா ஒன்று புள்ளி அஞ்சு லட்ச ரூபாய் தான் ஒன்றிய அரசு. மீதி பதிமூணு புள்ளி அஞ்சு லட்சத்துலேருந்து நாலு புள்ளி அஞ்சு பதினாலு புள்ளி அஞ்சு லட்சம் வரைக்கும் மாநில அரசு கொடுக்குது. அப்போ நீங்கள் சென்ட்ரல் ஸ்பான்சர் ஸ்கீம்லேயே நீங்கள் நிதி ஒதுக்கீடு செய்யலை. புயல் வெள்ளங்க கிட்டத்தட்ட பேரிடர்கள், எவ்வளோ பெரிய பேரிடர்கள் நம்ம ஸ்டாண்ட் பண்ணோம். அப்போ அந்த பேரிடர்கள்லாம் தாண்டி வந்தப்போ முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய்க்கான டேமேஜ் அது கேட்குறோம். ரொட்டீனான அலோகேஷனாக இருக்கிற ஆயிரம் கோடி ரூபாய் மட்டும் ரெண்டு வருஷத்துக்கான விஷயத்தை வந்து முன்கூட்டியே தவணை முறையில் கொடுத்துட்டு இதுதான் முடிஞ்சு போச்சு, க்ளோஸ் பண்ணிட்டாங்க. சிஎம்ஆர்எல்க்கும் நம்ம சண்டை செஞ்சோம், சிஎம்ஆர்எல் ஸ்டேட் கவர்மெண்ட்டே பண்ணிக்கணும்னு. நீங்கள் சர்வ சிக்ஷா அபியானுக்கு உண்டான ரொட்டீன் அலோகேஷன், அனைவருக்கான கல்வி திட்டத்துக்கான ரொட்டீனான அலோகேஷனுக்கு நீ வந்து பிஎம்சியும் நீ மும்மொழி கொள்கை அக்செப்ட் பண்ணாத கண்டிஷன் போட்டப்போ நீங்கள் தேவையில்லை, நாங்களே சமாளிச்சு போன தமிழ்நாட்டு முதல்வர் சொல்கிறார். இவ்வளோ கன்ஸ்ட்ரெயின்ஸ்லேயும் தமிழ்நாட்டு முதல்வர் வந்து இன்றைக்கி வந்து ஒரு திராவிட மாடல் கவர்னன்ஸ், இயந்த வளர்ச்சி, நீங்கள் சொல்ல மாதிரி பரவலாக்கப்பட்ட வளர்ச்சி, அப்புறம் ஜென்ரல் நியூட்ரலாலிட்டி, ஜெண்டர் ஜஸ்டிஸ், பெண்களை வந்து இன்ஃபார்மல் செக்டர்லேருந்து ஃபார்மல் செக்டரில் ஒர்க் பண்ணுற முயற்சியெலாம். ஏன்னா தமிழ்நாட்டு திராவிட மாடல் கொள்கை என்பது முதலீடுனா ஹியூமன் டெவலப்மெண்ட்டில் முதலீடு, அதாவது கல்வியிலும் சுகாதாரத்திலும் தனிநபர்களை முதலீடு செஞ்சு பிறகு அவங்கள வந்து க தினக்கூலியாக இருந்த சமூகத்தை வந்து பட்டதாரி சமூகமெல்லாம் மாற்றி பிறகு வரி கட்டும் சமூகமாக மாற்றுறது இருக்குது பார்த்தீங்களா. அவங்க வந்து தனி மனித பொருளாதாரம். இப்போ ஒன்றுன்னா இப்போ ரீசெண்டாக இன்னொரு டேட்டா நான் சொல்கிறேன். ஸ்டார்ட் அப்ஸ் தமிழ்நாட்டில் தான் தொழில் முனைவோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், பிற்படுத்தப்பட்டோர், பட்டியலின சமூகத்தை சேர்ந்தவங்க அதிகமான தொழில் முனைவோரான டேட்டா தமிழ்நாடு தான். கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி ஐநூறு பேர் இந்த ஸ்டார்ட் அப் டிஎன் மூலம் நம்ம வந்து பண்ணியிருக்கோம். ஆனால் அம்பேத்கர் தொழில் முனைவோர் திட்டத்துக்குள்ள பல்வேறு பட்டியலின மக்கள், மலைவாழ் மக்களும் இதில் வந்து பயன்பெற்றுருக்காங்க. ஸோ அவங்களாம் எக்கனாமிக் டெவலப்மெண்ட்டு கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஜிஎஸ்டி கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம ஸ்டேட்டில் அதிகமாக இருக்கும். ஸோ ஒரு ஒரு இடத்துல உரிமைகளை பாதுகாக்கிறது, நிதி உரிமைகளை பாதுகாக்கிறது, மாநில உரிமையை பாதுகாக்கிறது, ஒரு பக்கம் நலத்திட்டங்கள் உதவிகளை மக்களுக்கு வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் கொடுக்கறது, இன்னொன்றில் பொருளாதார தளத்தில் வந்து உயர்ந்த நோக்கிய பயணத்தோட வெளிப்பாடோட ரிசல்ட் தான் இன்றைக்கி வந்த ரிசல்ட்.
இப்போ நம்ம பொருளாதார அறிக்கையில் இந்த ஆண்டோட வளர்ச்சி எட்டு சதவீதத்துக்கு மேலாக இருக்கும்ன்ட்டு சொல்லியிருந்தோம். இப்போ ஒன்பது புள்ளி ஐந்து ஆறு சதவீதத்தை நம்ம எட்டியிருக்கோம். பன்னிரெண்டு சதவீதத்தை எட்டும்போது ஒன் ட்ரில்லியன் டாலர் எக்கனாமியை முதலமைச்சர் கனவாக இருக்குது. அதை அடையிறதுக்கு இன்னும் எத்தனை காலங்கள் ஆகும்?
இல்லை, நீங்கள் பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தும் சரி, பேரிடர்களும் சரி, மருத்துவத்திலும் சரி, நீங்கள் வந்து ஒரு ப்ராமிசஸ், இது ஒரு ப்ரொஜெக்ஷன், ஒரு குறிக்கோள், அந்த குறிக்கோள் நோக்கியான பயணத்துக்கான எல்லாத்தையும் சேனலைஸ் பண்ணுறாரு தமிழ்நாட்டு முதல்ல ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி அது ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ கண்ட்ரோலபிள் ஃபேக்டர்ஸ், நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடிய ஃபேக்டர்ஸ் வந்து தமிழ்நாடுக்குள்ள நீதி மேலாண்மை, பேரிடர்கள் நம்ம கண்ட்ரோலபிள் ஃபேக்டர்ஸா இல்லை. இப்போ ட்ரம்ப் மாதிரி ஒரு யூஎஸ் பிரசிடென்ட் இப்போ டாரிஃப் வார் நடத்துகிறாரு, அது நம்மக்கிட்ட கண்ட்ரோல் இருக்கா? இல்லை. யுக்ரைன் வார், ரஷ்யா போட்டு ஆயில் ப்ரைஸஸோட விஷயங்கள் குளறுபடி நடந்தது ஒரு சமுதாயத்தில், அது நம்மளோட கண்ட்ரோலில் இருக்கா? ஒன்றிய அரசு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மாநிலம் இந்தியாவோட அங்கம், இந்தியாவோட வளர்ச்சிக்கு கொடுக்குற ஒன்றிய அரசு நம்மளை வந்து ஒரு பனிஷ் பண்ணுற ஆட்டிடியூட்லேயே இருக்கிற நிலையே இருக்கிறதும் நம்ம கண்ட்ரோலில் இல்லை. அது அவங்களோட கொள்கை சித்தாந்தம். ஸோ இவ்வளோ அன்கண்ட்ரோலபிள் ஃபேக்டர்ஸ் இருக்குது. அப்போ இந்த அன்கண்ட்ரோலபிள் ஃபேக்டர்ஸில் நீங்கள் வந்து அஷ்யூர்டு, நீங்கள் சொன்னீங்களா அஷ்யூர்டு அப்படின்னு சொல்கிற க்ரோத் ரேட் வந்து கொடுக்கறது வந்து ஒரு என்ன சொல்லுது, ஒரு அஸ்ட்ராலஜி வேலை கிடையாது இது. ஸோ அப்போ இந்த மாதிரி இருக்க கன்ஃபண்டிங் ஃபேக்டர்ஸ் இன்றைக்கி மேலே இந்த கண்டிஷன்ஸ் இம்ப்ரூவ் ஆச்சுன்னா, இப்போ நாளைக்கு ஒரு ஒரு சுமூகமான ஒன்றிய அரசு வருது, இப்போ நாளைக்கு ட்ரம்ப் மாதிரி அட்மினிஸ்ட்ரேஷனில் இந்த டாரிஃப் வார்லாம் முடிவடையுது, நிறைய முதலீடுகள், உலக வர்த்தகம் வேர்ல்டு ரிசெஷன்லேருந்து மீண்டு வருது, பொறு பேரிடர்கள் நம்ம வந்து வித்ஸ்டாண்ட் பண்ணல, இது மோசமான பேரிடர்கள் வராமல் இருந்த சூழல் இருந்ததுன்னா நம்ம ப்ரொஜெக்ஷன் ரேட்டை வந்து ஈஸியாக எட்டக்கூடும்.